Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் ஆழித்தேருக்கு ஜேசிபி இயந்திரம் மூலம் வார்னிஷ் அடிக்கும் பணி தீவிரம். நாளை மறுநாள் தேர் திருவிழா நடைபெற உள்ள நிலை இறுதி கட்ட பணிகள் வெகு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சைவ சமய தலங்களில் முதன்மை தலமாகவும் சர்வதேச பரிகார தலமாகவும் விளங்குவது புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில். இந்த கோவிலின் பங்குனி உத்திர திருவிழா கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆழி therotam வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவிருக்கிறது. அதனை முன்னிட்டு தேரின் கட்டுமான பணிகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவடைந்த நிலையில் தற்போது பெரிய தேருக்கு ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்தி வார்னிஷ் அடிக்கும் பணி வெகு விரைவாக நடைபெற்று வருகிறது. பிரசித்தி பெற்ற திருவாரூர் தேர் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தேராகும். சாதாரணமாக இந்த தேர் முப்பது அடி உயரமும் முப்பது அடி அகலமும் கொண்டது. நான்கு ராட்சச இரும்பு சக்கரங்களுடன் இதன் எடை இருநூற்றி இருபது டன்னாக இருக்கிறது. இந்த தேரின் சக்கரங்கள் ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேரின் மேல் கட்டுமான மூங்கில்கள் மற்றும் பனஞ் சப்பைகள் கொண்டு நாற்பத்தி எட்டு அடி உயரத்துக்கு கட்டுமான பணியும், அதற்கு மேல் பனிரெண்டு அடி உயரத்துக்கு சிகரம், அதற்கு மேல் ஆறு அடி உயரத்திற்கு தேர் கலசம் என மொத்தம் தொண்ணூத்தி ஆறு அடி உயரத்தில் இந்த தேர் கட்டப்பட்டு துணியால் அலங்கரிக்கப்பட்டு குதிரைகள் பூட்டப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. அலங்கரிக்கப்பட்ட பின் தேரின் எடை முன்னூறு டன் ஆகும். முன்பகுதியில் முப்பத்தி மூன்று அடி நீளமும் பதினோரு அடி உயரமும் கொண்ட நான்கு மர குதிரைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலை இந்த தேரின் கட்டுமான பணிகள் தற்போது தொன்னூற்று சதவீதம் நிறைவுற்ற நிலையில் நாளை இரவு தேரில் தியாகராஜ சுவாமி எழுந்தருளும் நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. பெரிய தேர் எனப்படும் தியாகராஜ சுவாமி தேர், அம்பாள் தேர், முருகர் தேர், விநாயகர் தேர், சண்டீஸ்வரர் தேர் என மொத்தம் ஐந்து தேருக்காக கட்டுமான பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இரவு பகலாக வேலை பார்த்து வருகிறார்கள். இந்த தேர் ஓட்டத்தின் போது தேரை நிறுத்துவதற்காக ஆறுநூறு முட்டுக்கட்டைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த முட்டுக்கட்டைகள் மூலம் புளிய மரக்கட்டையால் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஆழித்தேர் எனப்படும் பெரிய தேருக்கு வார்னிஷ் அடிக்கும் பணி ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் நடைபெற்று வருகிறது. உலக புகழ்பெற்ற இந்த ஆழி தேரோட்டத்தை பார்ப்பதற்காக பல லட்சக்கணக்கான பொதுமக்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை புரிவர். எனவே அதற்கான விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் சார்பாக எடுக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவாரூரில் இருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.